Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு pan card யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் pan card இல்லாமல் பிரான் கார்டு அப்படின்னு ஒரு கார்டு இருக்குது. அந்த கார்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. அது என்ன கார்டுன்னு நான் சொல்கிறேன். pan card போல தான் வந்துட்டு பிரான் கார்டுன்னு உள்ளன. அது என்ன பிரான் கார்டு, இது பலன் என்னன்னு யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு. இப்போ நான் அதை சொல்கிறேன். அனைத்து வகையான வருமான கணக்குகளையும் தாக்கல் செய்கிறதுக்கு வந்துட்டு pan கார்டு வந்து கட்டாயமாக இருக்குது. ஆனால் அனைத்து பரிவர்த்தனைகளுக்கும் பிரான் எண்ணும் வந்து கட்டாயமாக்கிட்டாங்க. NPS என்ற தேசிய ஓய்வு திட்டத்தின் கீழ் உள்ள பயனாளிகள் ஓய்வூதிய பண பலன்களுக்கு உரிமை கோர வேண்டுமானால் இந்த பிரான் எண்களை வந்து தேவைப்படுது. pan பிரான் என்று உச்சரிப்புகள் ஒரே மாதிரி இருந்தாலும் ரெண்டும் வேறு வேறானவை. பார்ப்பதற்கு ரெண்டுமே ஒரே மாதிரியாக இருந்தாலும் ரெண்டுமே வந்து வேறு வேறு. ஒரு தனிநபர் வந்து நிதி சார்ந்த பரிவர்த்தனைகளுக்கு இரண்டுமே தேவையானது என்றாலும் ஒன்று வந்து வருமான வரித்துடன் தொடர்புடையது, இன்னொன்று வந்து ஓய்வூதிய திட்டத்தோட வந்து தொடர்புடையது. pan கார்டில் வந்துட்டு இப்போ நம்ம ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் பண்ணுறோம், இல்லை லோன் வாங்குகிறோம், எது வாங்கினாலும் நம்மளுக்கு pan கார்டு முக்கியம். அந்த pan கார்டில் 10 இலக்க நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஓய்வு திட்டத்துக்கு யூஸ் பண்ணுற பிரான் கார்டுக்கு 12 இலக்க நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. பிரான் கார்டில் கீழே வந்து மக்கள் வந்து ரெண்டு வகையான NPS கணக்குகளை வந்து வச்சுருப்பாங்க. இந்த பிரான் கார்டுகளுக்கான விண்ணப்பங்கள் வந்து nsdl என்ற இணையதளத்தில் வந்து செய்யப்படுகிறது. இதற்கு வந்து உங்களுடைய KYC photo கட்டாயம் வந்து தேவைப்படும். ஆன்லைன் ப்ளஸ் ஆஃப்லைன் என ரெண்டு இதுலையுமே வந்துட்டு நம்ம வந்து பிரான் கார்டுகளை வாங்கிக்கலாம். சேம் வந்து pan கார்டு மாதிரி தான் பிரான் கார்டும் வந்து இருக்குது. அதோட டிஃப்ரென்ஸ் என்னென்னா, ஒன்று வந்துட்டு ஒரு வருமான வரி தாக்குதல், இன்னொன்று ஓய்வு திட்டத்துக்காக பயன்படுது. இது ரெண்டுமே வந்து வேறு வேறு பர்பஸ்க்காக வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து pan கார்டு, இன்னொன்று வந்து பிரான் கார்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற Aadhaar detail, PAN card detail எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் இந்த கார்டை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.